இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமா உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவான் இன்றைய அதிசயாதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞராக நான் எத்தனையோ மியூசிக் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்ட்ஹுட்லிருந்து நான் கூடவே வந்தேன் என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உதவு மூஞ்சிலிருந்து இப்படி என்னடா கருதி நான் பேசவில்லை தவறாக எடுத்து விடாதீர்கள் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் சொல்ல முடியல தான் எனக்கு சொல்லி பழகும் அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க சின்ன வயதுலேருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் கம்போஸ் அவன் மூச்சூட இசையாக தான் வெளியே வரும் சும்மா அந்த வேரலை வச்சு தட்டு தட்டு நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஹார்மோனியை நம்ம கீபோர்டு வாசிக்கிறதில்லை அந்த ஹார்மனியை பற்றி என்னை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் எழுத்து விடுறேன் அவனும் ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விடமாட்டேங்குது அந்த ஆர்மோனியம் ஏய் கைவி கைவி அப்பே இருப்போம் என்ன ஏன் உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ஆக இளையராஜா அவருக்கு பார்த்தி நடை இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் நான் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்னைக்கு என்ன அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு டங்கின்னு ஒரு தட்டுவோம் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் எப்படி போகவும்ல வாச பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிரவின்னு மடிநாருக்க சொல்லாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பறவை காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளைய ராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து கூட ஒரு பெத்த தாய் பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சிருவான் அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருதி இருக்கான்னு தெரியல த கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி வெண்ணி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா அது வரும் தனுசு எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசய பிறந்துவேன் தனுசு ஐயோ எப்படி நான் நடிகை நான் எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எழுத்தாளா எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாமே இருந்தது தனுசு எல்லுமாய் நான் கூட வேலை செஞ்சேன் மிர போயிட்டு அதே மனிதாபிமான திரைவில் சரியாக கடவுள் கொண்டு சீத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவின் தனது ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது அதனால தான் ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உக்கார வச்சுட்டார் ரொம்ப பேசக்கூடாது கூடாது இளையராஜாவை பத்தி பொழுதுன்னு ஏன்னா தெரிஞ்சது தானே என் காலேஜிக்கிட்டே இருக்கு இருந்தோம் தேவ் ப்ரூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோத்துக்கணைங்க இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான் ராஜா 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 இந்த ராஜா தூக்காரை அது என்ன எனக்கா பாட்டு கேட்டேன் தூக்காறை எங்கும் கூட கிரேட் மேன் வெற்றி பாரணை ரொம்ப அசட்டாக நினைக்கிறது தனுஷு வெற்றிப்பாறனா இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலோகத்துடைய அசட்ட ஏழராஜாட்டில் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா எனக்கு இளையராஜா போய் உட்காந்து பேசுறதுக்கு அவன் கேட்போம் இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம் ஏன்னா அற்புதம் எல்லா பாட்டு சூப்பர் ஆ இல்லை அந்த உட்டுக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு நான் உன் பிரதமமாக பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு தெரியாதுதான் அதனால தான் சிரேட் பீப்புள் என் கமலஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனால் கலையுறத்துடைய மிகப்பெரிய சொத்து அது அதெல்லாம் இல்லை படம் எடுக்கும்போது அவன் பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு பாரதி ராஜா கூப்பிட்டு ஏன்னா கலை இல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்துலேயும் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி சட்டை உள்ள மாதிரி நடைய அவங்க கொடுத்த நடரா அதில் டென்ட் லக் கடி டெங்கு அடி டெங்கு கடவுள் நான் எவ்வளவு பெரிய பாக்கி சாங்க கமலூட சேர்ந்து உழைச்சேன் தனுசு கூட வெற்றி மாறையும் நான் நான்தான் லை நான் அந்த பதினால ஒரு நடப்பாங்க எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கல்வி போட்டு ஒரு கோபுதான் சொல்லல என்ன பண்ண என்ன கட்டடமா இல்ல அது சொல்லு துணிச்சல் இல்லாம கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன் சாக்ரிஃபைஸ் கலைஞர் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்றது இல்ல அந்த ஆளு அதை இங்கேயும் வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமெண்ட் சொல்லணும் நம்ம எப்படி நினச்சிட்டுருப்போம் ஆத்தா வையும் காசு விடுன்னு எப்படி சொல்லுது நம்ம வேற மாதிரி சொல்லி விடுவோம் ஆத்தா காசு விடு போகிறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா இந்த ஸ்லங்கே வேற மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தை பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் மாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ்னு வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்து ஏன்னா இளையராஜ நான் எப்படின்னா வீட்டில் படுக்க முடியும் எது நிற்கிறேன் நடவடினெல்லாம் காட்டிகிட்டுதான் வந்தேன் எனக்கு உடம்பாட்டேட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவாங்க உனக்கு உடம்புக்கு சரி பிள்ளை நடந்து காட்டுறேன் நடந்து அப்புறம் தாங்க வந்தேன் அதே அதேபோல் வந்து சார் என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக ஆக வேண்டும் என்று நினைப்பேன் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதராஜா தன்னை அப்படின்னு ஏகமாட்டான் அப்படி சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒன்னும் தெரியாது

அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறில்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும் அவன் அருள்மத்ப ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கானே அய்யோயோயோ அவன் குலஹாரம் நீங்கள் அவன் படம் பாருங்க குலகோருன்னு தெரியும் அற்புதமான டைரக்டர் வருது நாங்களும் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்ட் ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில் இருக்கீங்க ஒரு போட்டோ வேணும் இத்தனை போட்டோகிராஃபர்ஸும் கேக்குறாங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும்